இன்றைக்கான தேவ வார்த்தை இளம் பிராயத்தில் நுகம். தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது என்று புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் சொல்லுது. நுகம் என்று சொல்றது ஏதாவது ஒரு சுமையோ அல்லது ஒரு கஷ்டமோ ஒரு கடினமான பாதையோ நாங்கள் நுகம் என்று எடுத்துக்கொள்ளலாம். வேதாகமத்தில் அநேக உதாரணங்களை நாங்கள் பார்க்கலாம். அதுல யோசேப்பை நாங்கள் எடுத்துக்கொள்வோமா இருந்தா, யோசேப்பு அவருடைய இளம் பிராயத்தில் அநேக சுமைகளை தாங்கிக் கொள்கிறார். யோசேப்பை அவருடைய சகோதரர்களை அவர் மரணித்து போக வேண்டும் என்று சொல்லி அநேக காரியங்களை மேற்கொள்ளுகிறார்கள். ஆனாலும் யோசேப்பு மேல தேவன் வைத்ததான அந்த தரிசனம் அவரை காப்பாற்றுகிறது. அதே போலதான் தாவீதை நாங்கள் எடுத்துக்கொள்வோமா இருந்தா, தாவீதும் அவருடைய சிறு பிராயம் முதல் குடும்பத்தினரால் புறக்கணிக்கப்பட்டு தனிமையான ஒரு பாதையில அவர் கடந்து வருகிறார். ஆனாலும் தேவன் அவர் மேல வைத்த தரிசனத்தின் நிமித்தம் அவருடைய எதிர்காலம் மாற்றப்படுகிறது. அதாவது அவர் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமந்து கொண்டிருந்தார். ஆனாலும் தேவன் அவரை இறக்கும் தருவாய் வரைக்கும் ராஜாவாகவே வைத்திருக்கிறார். அவர் ராஜாவாகவே இறந்தும் போகிறார். யோசேப்பும் சரி தாவீதும் சரி இளம் பிராயத்தில் அவர்கள் நுகத்தை சுமந்து கொண்டார்கள். ஆனாலும் தேவன் அவர்களை கண்ட விதம் பெரிதென்றபடியால் அவர் அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிறார். வேதமும் சொல்லுது, இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது, அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்க கடவன் என்று வேதம் சொல்லுகிறது. இளம் பிராயத்துல எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் நுகத்தை சுமந்து கொண்டு இருக்கிறோமா இருந்தா அதை தேவனே எங்களுக்கு அனுமதித்திருக்கிறார் என்று நாங்களும் தனித்திருந்து தேவனோடு கூட இருந்து மௌனமாக இருக்க கடவோம். இளம் பிராயத்தில் தேவன் எங்களுக்கு எவ்வளவு நுகத்தை தருகிறாரோ அதையும் பார்க்கிலும் இரட்டிப்பான நன்மையை, இரட்டிப்பான மகிழ்ச்சியை எதிர்காலத்தில் எங்களுக்காக வைத்திருப்பார். Have a hopeful day.